ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. இன்றைய முக்கிய செய்தி, எஸ்இடிசி பேருந்துகளில் விரைவில் கட்டணம் உயர்வா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் அரசு விரைவு பேருந்துகளில் விரைவில் கட்டணம் உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் எஸ்இடிசி எனும் அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகளில் டிக்கெட் கட்டணத்தை உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பயண தூரத்துக்கு ஏற்ப கட்டணம் மறுநிர்ணயம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் அரசு விரைவு பேருந்துகளில் குறைந்தது ரூபாய் பத்து முதல் விரைவு பேருந்துகளில் குறைந்தது ரூபாய் பத்து முதல் ரூபாய் முப்பது வரை கட்டணம் உயர்த்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தென் மாவட்ட மக்களுக்கான டிக்கெட் கட்டணம் குறைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதாவது சென்னையில் இருந்து தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கும் அரசு விரைவு பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயங்கி வருகின்றன. கிளாம்பாக்கத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயண தூரம் என்பது குறைந்துள்ளது. இதனால் தென் மாவட்ட அரசு பேருந்துகளுக்கான டிக்கெட் கட்டணம் குறைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தமிழ்நாடு அரசு சார்பில் எஸ்இடிசி எனும் அரசு விரைவு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த பேருந்துகளில் டிக்கெட் கட்டணத்தை உயர்த்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அதாவது பயண தூரத்துக்கு ஏற்ப கட்டணம் மறுநிர்ணயம் செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி பார்த்தால் அரசு விரைவு பேருந்துகளில் குறைந்தது ரூபாய் பத்து முதல் விரைவு பேருந்துகளில் குறைந்தது ரூபாய் பத்து முதல் ரூபாய் முப்பது வரை கட்டணம் உயர்த்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தென் மாவட்ட மக்களுக்கான டிக்கெட் கட்டணம் குறைக்கப்படலாம் என கூறப்படுகிறது. அதாவது சென்னையிலிருந்து தென் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கும் அரசு விரைவு பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயங்கி வருகின்றன. கிளாம்பாக்கத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயண தூரம் என்பது குறைந்துள்ளது. இதனால் தென் மாவட்ட அரசு பேருந்துகளுக்கான டிக்கெட் கட்டணம் குறைக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.